லட்சணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னா, குறிப்பாக பெண்கள் எதையெல்லாம் கையில் வைக்கக்கூடாதோ அதையெல்லாம் வைத்துக்கொண்டு தண்ணீரே உள்ள போவாது. அதாவது நகப்பாலிஸ் குறிப்பாக விளங்குறதுக்காக இது உதாரணத்துக்காக சொல்கின்றோம். எதை தடவினால் அது காய்ந்த பிறகு தண்ணீர் உள்ளே செல்லாதோ அப்படிப்பட்ட கையை ஒது செய்யும் பொழுது கண்டிப்பாக தண்ணீர் செல்லாது என்றால் அவருடைய ஒசு ஆகவில்லை. ஒசு இல்லாமல் தொழுதால் தொழுகை ஆகாது என்ற பல ஹதீசுகளும் ஆயத்துக்களும் குவிந்திருக்கின்றன. அதற்கு ஃபத்வா ஆலம்கீர்ல ஒரு இபாரத்தை நான் பார்த்தேன். லதீக பி அஸ்லி ஜுஃப்ரிஹி, லதீகனா தன்னுடைய விரல்களில் தன்னுடைய கரத்தில் ஒரு பொருளை ஒட்டி கொண்டால் அது எப்படிப்பட்ட பொருள்? தீனுன் யாபிசுன், காய்ந்த மண்ணாக இருந்த மண்ணை போன்று, அல்லது தீனுன் ரத்துபுன், ஈரமான மண்ணை போன்று, அதான் நகப்பாலிஸ். இப்படிப்பட்டவைகள் விரல்களில் வைத்துக் கொண்டால், தடவிக்கொண்டால் அது காய்ந்து விட்டதென்றால், அது காய்வதற்கு முன்னாலேயே தண்ணீர் உள்ளே செல்லாது என்றால் லம் யஜுஸ் அல் உசு, உசு கூடாது என்பதாக ஃபத்வா எழுதப்பட்டிருக்கிறது. என்றால் இன்னைக்கு நிறைய பெண்கள் நெகப்பாலிச நிரந்தரமா போடுறவங்களும் இருக்கிறாங்க, அடிக்கடி போடுறவங்களும் இருக்காங்க. ஒரு தடவை போட்டால் பல நாட்கள் வரை அது போகாது, அது சுரண்டி தான் எடுக்கணும். யாருமே சுரண்டி எடுக்கிறது இல்லை. யாருமே ரெண்டு தொழுகைக்கு நடுவில் போட்டுட்டு தொழுகை நேரம் வந்த பிறகு அதை எடுத்துட்டு மறுபடியும் ஒது செய்யறது இல்லை. தொழுதாதானே ஒது செய்யறதுக்கு. அப்படிப்பட்ட தொழுறாங்களானே தெரியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், நம்முடைய அம்மா, நம்முடைய சகோதரிகள், நாம் யாருக்கெல்லாம் சொல்ல முடியுமோ, திருத்த முடியுமோ, அவர்கள் இவ்வாறு செய்தால் கண்டிப்பாக திருத்த வேண்டும், சொல்ல வேண்டும், தடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதற்கும் நாம் கேட்கப்படுவோம். நமக்கு அல்லாஹ்விடத்தில் போய் பதில்.